ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? அடுத்தடுத்து ஒரே சம்பவம் தான் போங்க. அதாவது படத்தில் பார்த்ததெல்லாம் நிஜத்தில் நடந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி ஒரு சீனை தான் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நான் சோசியல் மீடியாவில் பார்த்தேன். தளபதி vijay அவர்கள் அந்த paranthur மக்கள்கிட்ட அந்த கலந்து கொண்ட அந்த உரையாடல் நிகழ்ச்சி இருக்குல்ல, ஒரு வட்ட vijay மாநாடு மாதிரி போட்டு உட்காந்து. ஸோ அதை பார்த்த உடனே முதல்வன் படத்தில் எனக்கு அர்ஜுன் தான் ஞாபகத்தில் வந்துச்சு. அந்த முதல்வன் படத்தை பற்றி உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு முதல்வர்னா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ஒரு மூணு மணி நேரத்தில் காட்டி போயிருப்பாரு. ஸோ அதைத்தான் இப்போ ரியலில் தளபதி vijay நம்மகிட்ட காட்டுறாரோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு தோணுச்சுங்க. உங்கள் எத்தனை பேருக்கு தோணுச்சோ நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள், ஓகேவா? ஸோ என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நேற்று தான் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து பரிசுகளை வழங்கியிருக்காரு. அதுக்குள்ளே எங்கே போயிட்டு எப்போ போயிட்டு இந்த நிகழ்ச்சி நடந்துச்சு அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. பரபரப்பாக ஒரு நியூஸ் வந்துட்டு என்னடா பார்த்தா paranthur மக்கள்லாம் தளபதி vijay தேடி வந்தாங்க, அவங்கள்ட்ட உரையாடினாங்க அப்படின்ட்டு பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதாவது சாதாரணமாக அந்த ஏழை மக்கள் எல்லாம் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா பெருசளவு கண்டுக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் கூட பாருங்களேன். ஸோ இதுக்கு முன்னாடி ஆட்சி ஆண்ட திராவிட கட்சிகள் உள்ள ஏடிஎம்கேனாலும் சரி டிஎம்கேனாலும் சரி அந்த முதலமைச்சர்லாம் இந்த பொதுமக்களை எப்படி பார்ப்பாங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவங்க கொடுக்குற மனு வாங்கிடுவாங்க. அப்போ வந்து கிட்ட ஒருத்தர் நிற்பாங்க, கிட்ட நெருங்கியே வர மாட்டாங்க. ஸோ ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தான். அதாவது இந்த மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாவப்பட்ட மக்கள் மாதிரி அப்படியே கும்பிடு போட்டு நிற்கணும், அவங்க அதை வாங்கிட்டு போவாங்க. இப்படி இருக்கிற நிலைமையில இங்கே தான் முதல் முறையாக தளபதி vijay அவருடைய அந்த ஒரு ஹம்பிள்னஸ், அதாவது ஒரு புதுவிதமான ஒரு முதல்வராக நீங்கள் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல்வர் ஆக்கினீங்கன்னா எப்படி இருக்குங்கிறதா சாம்பிள் அவர் காமிச்சிட்டு இருக்காரு. அதாவது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா paranthur விவசாய மக்கள் தளபதி vijay அவர்கள்ட்ட நன்றி தெரிவிக்கிற விதமாக வந்திருக்காங்க. பனையூர் கட்சி தலைமை ஆஃபீஸ் இருக்குல்ல, அங்கே வச்சுதான் தளபதி vijay அவர்கள் அவங்க சந்திச்சிருக்காரு. அதாவது எந்த கேப்ல வந்தாலும் கேட்கக்கூடாது. நேற்று அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் பரிசு பொருள் கொடுத்துட்டு இருந்தாரு, கால் கடுக்க நின்று உங்களுக்கு தெரியும். அதுக்கு அடுத்தாப்புல paranthur மக்கள் வந்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே நேரடியாக வந்து அங்கே அந்த மக்களை சந்திச்சிருக்காரு. அந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதலாக கட்சி ஆரம்பிச்சு முதல் முதலாக போராட்டமே விவசாயிகளுக்காக எங்களுக்காக வந்து நின்னார்ல, எங்க மண்ணில் வந்து நின்னார்ல, அதனால அதை திருப்பி எங்க அவருக்கு நன்றி செலுத்துற விதமாகவும் எங்களுடைய கோரிக்கைகளை வைக்கிறதுக்காகவும், அதாவது இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த கைவிடல மாநில அரசு அந்த paranthur விமான நிலையம் அமைக்கிறத அதை கைவிட வைக்கணும், அதுக்காக நாங்கள் அவரை சந்திச்சு நன்றி தெரிவித்து அது கோரிக்கையில வைக்க வந்தோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவரு அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த ஏழை பல மக்கள் அவர் சுற்றி உட்கார்ந்து, இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய ப்ரெஸ் மீட்டு, அதாவது பெரிய அந்த ஹை லெவலில் உள்ள ஆஃபீஸர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு வட்ட பஞ்சம் மாடு போட்டு முன்னாடி தண்டிப்பாட்டா வச்சு அவங்க அதுதான் நம்ம பார்த்துருப்போம். இதுக்கு முன்னாடி படங்கள் அப்படி காட்டியிருப்பாங்க, இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் நடக்கக்கூடிய பெரிய இன்வெஸ்டிகேஷன் இல்லைன்னா பெரிய பிஸ்னஸ் மீட்டிங் அவங்க நடக்கிற அதான் பார்த்தீங்கன்னா விஐபிகள் தான் அப்படி உட்காந்து நம்ம பார்த்துருப்போம். ஒரு ஏழை பால இந்த விவசாய மக்கள் அப்படி உட்கார்ந்துருக்குது, நடுவில் ஒரு பிளாஸ்டிக் சேரை போட்டு vijay அவர்கள் அப்படி ஹம்பிளா அப்படி உட்காந்துருக்குது. இதெல்லாம் ஒரு புதுவிதமாக தெரியுதுல, வேற மாதிரி இருக்கு. ஸோ ஆக்சுவலாக இதை பார்த்தோட்டே நாளைக்கு யாராவது காப்பி அடிச்சு இதே மாதிரியே ஒரு வட்டை பஜ்ஜியம் நடந்தாலும் நடக்கும் தமிழ்நாட்டில், கூடிய சீக்கிரம் அதுவும் நடக்கும். சரி, ஓகே, அது நடந்து போனதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ அதை பார்க்கும்போது உங்களுக்குலாம் எப்படி இருந்துச்சு? ஏன்னா அந்த விவசாயிகளுக்கு இவராவது பார்த்தீங்கன்னா தேநீர் வழங்குறது, அதாவது டீ கா கிளாஸை இவரே எடுத்து கொடுக்குறாரு ஒவ்வொருத்தவங்களுக்கும். அந்த உபசரிப்பு, அந்த ஏழை அந்த ஒரு வயசான ஒரு பாட்டி அவங்கள வந்து அணைச்சி அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னதாகட்டும். அதுக்கப்புறம் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த paranthur விவசாய மக்களுடைய அந்த தலைவர் இருக்கார், அவர் வந்து பேட்டி கொடுக்காரு. அப்ப சொல்றாரு, ஸோ எங்களுக்காக அவர் எங்கள் மண்ணை வந்து நின்னார்ல, அந்த நன்றி கடன் தெரிவிக்க தான் வந்தோம். அது மட்டும் இல்லாமல் இப்போவுமே எங்களுடைய கோரிக்கையில் அவர்கிட்ட சொல்லியிருக்கோம். அதாவது இன்னுமே கைவிடப்படாத நிலையில இருக்கு. யாரு நான் எப்பவுமே கூட துணையா இருப்பேன். அது சட்ட போராட்டமாக இருந்தாலும் சரி, இல்லை வேற வழியில நானே களத்துக்கு வரலாலும் சரி, நான் தயார் தான், உங்க கூட நான் எப்பவுமே துணையா இருப்பேன் அப்படின்னு ஒரு எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. ஸோ அது எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேட்டி கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வச்சு கணிக்கும் போது பார்த்தீங்கன்னா, ஆமாம்ல ஒரு வேற மாதிரி ஒன்று பண்றாருல அப்படின்னு தான் தோணுது. இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாக்டோ ஜியோ அமைப்பு இருக்குல்ல, ஸோ திமுக அவங்க சொல்லி பண்ணாத, அதாவது நாங்கள் செஞ்சு தரோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துட்டு அதை பண்ணாமல் அவங்கள வந்து அலக்கழிச்சிட்டு இருக்காங்களே, அந்த ஜாக்டோ ஜியோ அமைப்பினரும் தளபதி vijay அவர்களை வந்து சந்திச்சிருக்காங்க. ஸோ எனக்கு வந்து ஒரு ஆச்சரியமாச்சு, நேற்று எப்படிடா தளபதி vijay அங்கே தானே பரிசு பொருள் கொடுத்தோம், அதுக்குள்ளே பிளான் பண்ணி அவங்க வாராங்கன்னு தெரிஞ்சோன்னா இதையும் கலந்துக்கிட்டு அப்போ இடைவிடாமல் அவர் முழு நேரமாக அரசியலில் கலந்துக்கிறது சொன்னது உண்மைதான் போலயே, அதை செஞ்சு காமிச்சிட்டார்ல, முழு நேரம் அரசியல்வாதியாக மாறிட்டார்ல அப்படிங்கிறது நம்மளுக்கு தோணுச்சு. அதாவது ஏகப்பட்ட பேர் கதறிட்டு இருக்கானுங்க, இன்னும் கதறல் சத்தம் அதிகமாகும். இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தோணுதுன்னா, அப்போ இங்க இருக்கிற மக்கள், அதாவது இந்த ஏழை மக்களுடைய இந்த கஷ்டப்பட்டு நடுத்தர வர்க்க மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய கடைசி நம்பிக்கை தளபதி vijay அவர்கள் தான் அப்படிங்கிற ஒரு நிலைமை தமிழ்நாட்டில் உருவாயிட்டு. ஸோ யாருமே எதுவுமே நீங்கள் பண்ண முடியாது, அவருடைய வளர்ச்சிங்கிறது வேற லெவலில் போயிட்டு இருக்கு. ஏன்னா எல்லாருமே பாருங்களேன், இப்போ தளபதி vijay அவர்கள்ட்ட போனால் நம்ம கடைசியாக அவர்கிட்ட தான் போகணும், அவரால் தான் இதை செஞ்சு கொடுக்க முடியும், எங்களுக்கு அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி வந்திருக்காங்கல்ல. ஸோ அதாவது இப்போ வந்து திமுக பண்ணாத காரியத்தை ஸோ இப்போ வந்து திமுக வந்து சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்து செய்யலை, அதாவது ஜாக்டோ ஜியோ அமைப்புக்கு. ஸோ இப்போ அவங்க நினச்சிருந்தா திமுக செய்யலை, அடுத்தப்ப அதிமுக போய் இந்த முறையிடலாம் அப்படி தானே அவங்க போகணும். ஆனால் அதிமுகவோட எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்க்கணும் அவங்களுக்கு தோணலை. புதுசாக வந்திருக்கக்கூடிய தளபதி vijay அவர்களை பார்க்க வந்திருக்காங்கன்னா அப்போ நீங்கள் அதிலே புரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி இங்கே எத்தனை கட்சிகள் இருக்கு, ஒவ்வொரு கட்சியும் இப்போ தனித்தனியாக சொல்லலாம். ஸோ இத்தனை கட்சிகள் யார்ட்டையும் எதுவுமே செல்லுபடியாகாது, யாராலையும் அதை பண்ண முடியாது, அவங்களுக்கே புரிஞ்சிருக்கு. இங்கே ஒரு பெரிய ஒரு மாற்றமாக இவர் தான் வராரு, பெரிய ஒரு மக்கள் சக்தியோட. அதுவும் மக்களுடைய குறைகளை வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறதுல ரெண்டு விதம் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தூரத்துல இருந்து ஒரு, அதாவது நம்ம வந்து கேட்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபார்மாலிட்டிக்காக கேட்கறதுக்கும், பொறுமையாக அவங்க நம்ம பண்ணணுங்கிற நினப்போட ஒன்று அந்த அணுகிற முறை இருக்குல்ல, அது தளபதி vijay அவர்கள் அந்த ஏழை பாழை மக்களுடைய அந்த அணுகிற முறைங்கிறது எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. ஸோ அதனால தான் ரொம்ப நேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இவர் வந்து முதலமைச்சர் ஆனால் நம்மளுக்கு ரொம்ப நல்லது நடக்கும், இவர் தான் வரணும் அப்படிங்கிறது தமிழ்நாட்டோட தாய்மார்களுடைய மனசுல ஆழமாக பதிஞ்சிட்டே இருக்குது. அதை தான் ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அதான் நடந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இங்கே உள்ள அந்த ஆட்சியாளர்கள் எல்லாருமே ஒரு ஓட்டு வங்கி, ஓட்டு கணக்காக மட்டும்தான் அந்த மக்களை பார்க்குறாங்களே தவிர அந்த மக்களுக்கு உண்டான பிரச்சனைகள் உண்மையிலே அந்த மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற எல்லாம் கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா Paranthur விமான நிலையத்தில் உள்ள மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய கோரிக்கையை வச்சுக்கிட்டே இருக்காங்க, எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு இப்படி வேணும்னு எவ்வளோ தூரம் போராடுறாங்க. ஆனால் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் கண்டுக்க மாட்டேங்குது. அதே நேரத்தில் மதுரை டங்ஸ்டன் அங்கே வரப்போகுதுன்னா அந்த மக்கள் கொந்தளிச்ச உடனே அவங்களுக்கு போயிட்டு ஆதாயத்துக்காண்டி அவங்களுக்கு பண்ணி கொடுக்காங்க. அதே இந்த Paranthur மக்களை கண்டுக்கவே இல்லை. ஸோ ரெண்டுமே ஒன்று தானே. இப்போ நிறைய பேர் புத்திசாலித்தனமாக நிறைய கேள்வியில் கேட்டாங்க. அது கேட்டிங்கன்னா ஒரு நல்லது வரணும்னா அப்படி தான் இப்போ இருக்கும், சில இதெல்லாம் தாங்கி தான் ஆகணும், வேற அப்போ எங்கே நீங்கள் இடத்த தேர்ந்தெடுத்து கொடுப்பீங்க சொல்ல வேண்டியதானே அப்படின்னு. அப்போ அவங்க டங்ஸ்டன் வரும்போது மட்டும் நீங்கள் அங்கே போய் நல்லது பண்ணி கொடுத்தீங்களே, பிஜேபியும் டிஎம்கேயும் ஒட்டு மொத்தமாக வாக்குறுதி கொடுத்தாங்களே, அங்கே வராது நாங்கள் உறுதியளிக்கிறோம்னு சொல்லி அந்த மக்களுக்கு நின்னீங்கல்ல. அப்போ இது யார் மக்கள்? இத்தனை அன்னைக்கு தளபதி vijay கேட்டார், அவங்க நம்ம மக்கள்னா அப்போ இந்த மக்கள் என்ன அடுத்த நாட்டு மக்களா?
ஸோ அந்த எண்ணம் தான் இப்போ அந்த மக்களை ஓட்டு வங்கியில் எல்லாரும் பார்க்காங்க. அந்த பத்தாயிரம் ஓட்டை எத்தனை, ஆனால் தளபதி vijay அவர்கள் அந்த Paranthur மக்களை அந்த உயிர்களாக பார்க்குது. இத்தனை மக்கள் அந்த வாழ்வாதாரம் இதாகுது. ஸோ இப்படி ஒரு விஷயம் அங்கே பண்ணணுமா அப்படின்ட்டு. அதாவது இருக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. இருக்கிற வாழக்கூடிய அந்த ஃபெசிலிட்டியை பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணி கொடுக்குறது இல்லை. புதுசு புதுசாக நாங்கள் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோன்னா, அதாவது புதுசாக ஒரு வளர்ச்சி தேவை தான், அதெல்லாம் எனக்கு எந்த ஒரு மாற்றம் கிடையாது. ஆனால் ஒரு மக்களை அழிச்சிட்டு நான் மக்கள் வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டு தான் அங்கே கொண்டு வரணுமா? எப்படி மதர் டங்ஸ்டனுக்கு நீங்கள் வர வேணாம்னு சொன்னீங்களோ அப்போ அந்த மக்களுடைய கோரிக்கையும் கொஞ்சம் சேவிஸ் ஆகிக்கணும்ல. அதையும் இல்லை ஒரு இன்னொரு இடத்த வேற இடம் தேர்ந்தெடுக்கலாம்னு ஒரு அனலைஸ் பண்ணணும்ல. இப்போ பாண்டே மாதிரி ஆட்கள்லாம் புத்திசாலித்தனமாக கேட்பாரு, அங்கே வேண்டாம்னா அப்போ நீங்கள் சொல்லுங்க எங்கே வைக்கலான்னு அப்படின்னு புத்திசாலித்தனமாக கேட்பாரு. அதை சொல்றதுக்கு தான் நீங்கள் இருக்கீங்க, ஆட்சியாளர்கள் இருக்கீங்க, அதை தான் நீங்கள் தான் ஆராய்ச்சி பண்ணணும். மக்களுக்கு சேதம் இல்லாமல் எங்கே நம்ம அமைக்கலாம் அப்படின்ட்டு. ஏன் மக்களுக்கு மக்களோட வாழ்வாதாரம் இல்லாமல் வேற எங்கேயுமே இடம் இல்லையா? ஸோ இப்போ தளபதி vijay அவர்கள் முதலமைச்சர் ஆகிட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படின்னா நீங்கள் கேட்கலாம், ஏன் அந்த இடத்துல வேற அவர் சொல்லுவார் ஒரு இடத்த நீ அங்கே பண்ணலாம் என்னன்னு கேட்குற. இல்லை ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் இன்னொரு கண்ணுக்கு சுண்ணா போனால் அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? ஸோ அதுதான் அந்த மக்களை வந்து ரொம்ப பாதிச்சிருக்கு. அதனால தான் இப்போ அந்த பிரச்சனையே பார்த்தீங்கன்னா அந்த Paranthur விமான நிலையத்தில் அந்த விவசாய மக்கள் போராட்டத்தே பார்த்தீங்கன்னா தளபதி vijay அவர்கள் அங்கே போய் அந்த மக்களோட மக்கள் நின்னதுக்கு அப்புறம் தான் இந்திய லெவலில் அது பேசும் பொருளாச்சு. அதான் அந்த விவசாய மக்களோட தலைவரே அவர் சொல்றாரு ஓப்பனா. அவர் வந்ததுக்கு அப்புறம் தாங்க அந்த பிரச்சனை எல்லாரும் பேச ஆரம்பிக்காங்க. இப்போ ஓரளவு அவங்க வந்து கண்ட்ரோலாக இருக்காங்கன்னா அதனால தான். அதாவது இன்னும் கைவிடலை மாநில அரசு, ஆனால் இன்னுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியாக இருக்கிறதுக்கு காரணம் vijay அவர்கள் தான். ஸோ அதனால தான் அவரை நாங்கள் பார்க்க வந்தோம் அப்படின்ட்டு. ஸோ இப்போ வேற உறுதியளிச்சிட்டாரு, எப்பவுமே உங்க கூட நான் அரணா நிற்பேன், அதாவது சட்ட போராட்டமாக இருந்தாலும் சரி வேற எந்த மாதிரினாலும் நம்ம பண்ணலாம், நான் வாரேன் அப்படின்னு உறுதியளிச்சிருக்காரு. அது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆதரவு கொடுக்குது. ஸோ அதுதானே இப்போ மக்கள் மனசுல இடம் பிடிக்கிறதுனா வேற எப்படி சொல்றீங்க? அதாவது சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அவர் எல்லாருடைய மனசுலயும் இடம் பிடிச்சிட்டாருங்க. அதுக்கு அவர் பெருசா என்ன பண்ணிட்டாரு கேட்குங்க, உண்மையா இருக்காரு, ஹம்பிளா இருக்காரு, ஒரு மரியாதையா இருக்காரு. மற்றவங்கள மாதிரி ரொம்ப பார்த்தீங்கன்னா அநாகரிகமா அடாவடியெல்லாம் இல்லையே, அந்த பழகுற விதமே இருக்குல்ல. ஸோ அதனால எனக்கு அதை பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சந்தோஷங்க. அதாவது ஒரு ராஜ மரியாதைன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு ஹை கிளாஸ் people கிடைக்கக்கூடிய அந்த ராஜ மரியாதையை கடைக்கோடியில் உள்ளது ஏழை விவசாய மக்களுக்கும் கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எனக்கு அந்த தளபதி vijay நடுவில் உட்காந்து சுற்றி அந்த விவசாய மக்கள் ஏழை மக்கள் உட்காந்து அவங்ககிட்ட பேசுறது, ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தோணுச்சு. அந்த மக்கள் கண்டிப்பான முறையில் ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபீல் ஆயிருப்பாங்க. ஸோ பார்க்க நம்மளுக்கே அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நல்லதாக தோணுதா? ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து தளபதி vijay ஒவ்வொரு அரசியல் நிகழ்வுகளையும் பார்த்துட்டு எனக்கு பிடிச்சி போய் தான் அதுக்கு முழுசாக என்னுடைய ஆதரவையும் நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு சப்போர்ட் பண்ணுறேன். அதாவது எனக்கு பிடிக்கல அப்படின்னா நான் வந்துட்டு மற்றவங்க மேலாம் கிடையாது, நான் வந்து முட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டு முரட்டு முட்டா கொடுக்குற டைப்லாம் நான் கிடையவே கிடையாது. எனக்கு உள் மனசுல சந்தோஷமான ஃபீல் ஆனால் நம்ம வந்து ஒரு அரசியலை எதிர்பார்த்துருப்போம்ல, இங்கே இருக்கக்கூடிய ஒரு மாற்றமாக ஒரு அரசியல் தேவை அப்படின்ட்டு அந்த மாதிரி அரசியலில் இப்போ தளபதி vijay அரசியல்லையுமே சில வேறுபாடுகள்லாம் எனக்கு இருக்குது கருத்து ரீதியாக. ஆனால் மொட்டு மொத்தமாக பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் மேலோங்கி இருக்கு. அதாவது சின்ன சின்ன ஒரு இது எல்லாத்தையுமே, ஏன்னா ஹண்ட்ரட் பெர்சன்ட் கரெக்டாக ஆண்டவனாலே இருக்க முடியாது, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்மளாலே இருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நமக்கு அதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் அதை தவிர்த்துடலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா பெருவாரியான விஷயங்கள் வந்து பார்க்கும்போது தளபதி vijay பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயமே நம்மளுக்கு பிடிக்குதுங்க. ஸோ ஒவ்வொரு விஷயம் நம்ம வந்து ரசிக்கிறோமா? அதாவது எல்லாரும் சொல்லுவானுங்க, இப்போ நம்ம வந்து தளபதி vijay அவர்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி வீடியோ போட்டுட்டு இருக்கிறனால இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரசிகர் மாதிரி, நீ உனக்கு ரொம்ப பிடிக்குமே vijay, நீ வந்து அந்த அளவுக்கு பெரிய ரசிகரா, ஏன் அவருக்கு இவ்வளோக்குள்ள சப்போர்ட் பண்ணி பயங்கரமாக பேசிட்டு இருக்க அப்படி இப்படின்னு நிறைய பேர் கேட்பானுங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் நம்ம தனித்தனியாக போயிட்டு விவரிச்சுட்டு இருக்க முடியாது நம்மளை பற்றி. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி vijay சினிமாவில் ரசிச்சிருக்கேன், எனக்கு பிடிக்கும், அதெல்லாம் மாற்றிக்க தெரியும். ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சினிமா மேலே ஒரு மோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து சப்போர்ட் பண்ண நினைக்கவே இல்லை. அவர் எப்பவும் அதில் வந்து முழு நேரம் நான் ஒரு அரசியல்வாதியாக வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு வாரேன் சொன்னார்ல, அந்த நேரத்தில் தான் எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாமல் சொன்ன மாதிரியே ஒவ்வொரு விஷயத்திலையும் அவர் பண்ணக்கூடிய விஷயங்கள், அவர் சொல்கிற விஷயத்த உறுதியோடு நின்று பண்ணுறாருல, அதாவது முன்னுக்கு பின்னும் முரண்பாடாக இல்லாமல் நான் அவர் சொன்னதை செய்கிறாரு, பெருசாக அலட்டிக்காம அவர் என்ன நினச்சி வராரோ அதை பண்ணி முடிச்சு போகிறது நான் வியந்து பார்க்குறேன், எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால தான் முழுமையாக நான் சப்போர்ட் பண்ணிருக்கேன் தவிர மற்றபடி vijay வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உச்சபட்சமாக கூடிய நடிகர், அவர் வந்து அரசியல் தொடங்கிட்டாரு, அவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவர் எனக்கு சினிமாவுடையும் அரசியல வந்ததுக்கு அப்புறம் தான் ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ அவருடைய ஒவ்வொரு விஷயங்களையும் நான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கேன். அதில் எனக்கு சில முரண்பாடுகள்லாம் இருக்குது, இருக்கும்போது நான் டேரெக்டாகவே தெரிஞ்சிருக்கேன். ஸோ இப்போ எனக்கு பிடிச்சிருக்கு, நான் சப்போர்ட் பண்ணிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க சொல்லி வேற ஒருத்தர் நான் மற்றவங்கள மாதிரியே அடுத்தவங்களுடைய அழுத்தத்தின் பேரில் பேசுகிறவங்களாம் நான் கிடையவே கிடையாது. இந்த நான் பொல்லாதவனை பற்றி என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே தெரியும், மனசில் என்ன பண்ணுதோ அதுதான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கிறது உங்களுக்கு என்ன தோணுது? இந்த மாதிரி தளபதி vijayவுடைய அடுத்தடுத்த நடவடிக்கைகளை பார்க்கும்போது ஒரு அரசியலில் ஒரு பெரும் மாற்றத்தை, அதாவது நாம எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியலில் அதான் முதலே சொன்னோம்ல, ஒரு கனவு இருப்பாங்களே, இந்த மாதிரி ஒரு அரசியல் இருந்தால் அது நல்லா இருக்கும்ல, இதை பண்ணுறதுக்கு யாராவது வருவாங்களா அப்படின்ட்டு அந்த அரசியலாக பண்ணுறதுக்கு தான் தளபதி vijay வந்த மாதிரி இருக்குது. இன்னும் எவ்வளோ தூரம் அது வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே போகும், இல்லை அதுக்கு இடையில ஏதாவது மாற்றங்கள் வருமா, நாம நினைக்கிற மாதிரியே கடைசி வரைக்கும் கொண்டு போய் அவர் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசையாக இருக்குது. அதனால தான் நான் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு என்னுடைய வீடியோக்களை பார்க்கும்போது இல்லை தளபதி vijay அவர்களை பற்றி நான் பேசுகிற விஷயங்களை பார்க்கும்போது உங்களுக்கு என்னெல்லாம் தோணுது உங்களுடைய மனசில்? ஸோ நான் இதே மாதிரி நினச்சேன், இல்லை நீங்கள் பேசுறது நல்லா எதாக இருந்தாலும் உங்களுடைய கமெண்ட்டுகளை நமக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நான் வீடியோ போடுறதே vijay அவர்களுக்காகவோ மற்றவங்களுக்காண்டி கிடையாது, உங்களுக்காக. என்னுடைய வீடியோவை பார்க்கக்கூடிய என்னுடைய ஃபேன்ஸ் இருக்காங்க, ரசிகர்கள், நண்பர்கள் இருக்காங்களே, அவங்களுக்காண்டி தான் தொடர்ந்து நான் வீடியோ போட்டுருக்கேன். ஸோ என்னுடைய பேச்சை கேட்டு ரசித்து, ஆனால் இதில் இது இருக்குன்னா அது இருக்குனால என்னை பாராட்டக்கூடிய என்னுடைய தோழ தோழிகள் தான். ஸோ நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நான் பேசுகிற இந்த ஸ்பீச் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் சொன்னால் தான் எனக்கு தெரியும். ஸோ உங்களுடைய கமெண்ட்ல இருந்தால் நான் எடுத்துக்கிறேன். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். பாய்.